சின்னதாக ஒரு கிச்சன் vlog பார்க்கலாமா? இன்றைக்கி என்னடா சமைக்கலான்னு யோசிக்கிற வேலையை வந்து மிச்சப்படுத்துகிற மாதிரி பெருமா வீட்டிலேருந்து ரெண்டு பாக்கெட் சோறு வந்துருந்துச்சு. இது வந்து மஞ்சள் சோறு, பள்ளிவாசல் சோறுன்னு நினைக்கிறேன். சோறு வந்துருச்சு, பட் நாம தான் சைட் டிஷ் பண்ணிக்கணும். பட் இந்த மஞ்சள் சோறை சும்மாவே சாப்பிடலாம், சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சைடில் இந்த மஞ்சள் சோறு, நெய்ச்சோறு இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து தக்காளி கனியை போட்டு ஆக்குவோம். ஸோ அன்றைக்கி சிம்பிளாக அது மட்டும் தான் பண்ணியிருந்தேன். கூடவே இதுக்கு வந்து முட்டையும் அவிச்சிட்டோம்னா அன்றைக்குள்ள லஞ்ச் வந்து சூப்பராக போயிடும். என் மகளுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு பண்ணுறதோட நான் எங்களுக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்து பண்ணியிருந்தேன். இந்த பொரியலை அவள் சாப்பிட்றாவோ இல்லையோ, மோஸ்ட்லி வந்து அவள் சாப்பிட மாட்டா. ஸோ நாங்களே வந்து சாப்பிட்டு முடிச்சிருவோம். அவளுக்காக வேண்டி ரொம்ப லைட்டாக மசாலா உப்பு எல்லாம் போட்டு பண்ணுவேன். ஸோ இந்த டேஸ்ட் வந்து எங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அன்னைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருந்தேன். சைடில் வந்து முட்டையும் வேக வச்சுட்டேன். இந்த தக்காளி கறி வந்து என் ஹஸ்பண்டோட ஸ்டைலில் தான் அன்றைக்கி சமைச்சிருந்தேன். சிம்பிளாக இந்த ரெசிபியும் வந்து பார்த்துடலாம். ஒரு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். பொதுவாக இந்த தக்காளி ஆக்கிறதுக்கு நான் வந்து ஜஸ்ட் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தான் தாளிப்பேன். பட் என் ஹஸ்பண்ட் வந்து அதில் வெந்தயம் அப்புறம் வெள்ளைப்பூடு இந்த ரெண்டையுமே சேர்க்க சொல்லுவாங்க. இந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நிறைய பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உம்மா நல்லா கெட்டியான தயிர் உரைச்சி வச்சுருக்காங்க. அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி மேலே இருக்க வெண்ணெயை மட்டும் எடுத்து நான் கட்டாயமாக டேஸ்ட் பார்த்துருவேன். என்ன போல் எத்தனை பேர் சாப்பிடுவீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தக்காளி கறிக்கு நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஃபுல்லாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணாலும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் இதை குக்கரில் சமைச்சாலும் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கனிஞ்சு வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்த பிறகு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பழமாக பார்த்து சேருங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் அப்புறம் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூளும் இதுக்கு வந்து போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. ஸோ மசாலாவையும் சேர்த்து நல்லா வதங்கி பச்சை வாடை எல்லாமே போன பிறகு ஆனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி விழுது அதையும் வந்து போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஸ்லோ ஃபயரில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கணும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து கனிஞ்சு வரணும். நான் வெங்காயம் வதக்கும் போதே தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், அந்த தக்காளி கறி வந்து ரெடி ஆயிருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேக வச்சுருந்த முட்டையை வந்து அதிலேயே வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் முட்டையில் கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு கூட இந்த தக்காளி கறியில் வந்து சேர்த்துக்கலாம். அது இன்னும் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், அன்றைக்கி சிம்பிளாக லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. உங்கள் ஊர்களில் இந்த மாதிரி பள்ளிவாசல்லேருந்து மஞ்சள் சோறு நெய்ச்சோறுலாம் தருவாங்களான்னு எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கூடவே இதுக்கு வந்து மாம்பழமும் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோ வந்து இதோட முடியுது. Thank you.